அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். குறள் கூறும் வாழ்வியல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. குறள் கூறும் வாழ்வியல் பிறர் மனதை ஈர்க்கும்படி, குறள் கூறும் வாழ்வியல் பிறர் மனதை ஈர்க்கும்படி பெருமையோடு தான் படைத்தான் பேரறிவாளன் வள்ளுவனும். குறள் கூறும் வாழ்வியல் பிறர் மனதை ஈர்க்கும்படி பெருமையோடு தான் படைத்தான் பேரறிவாளன் வள்ளுவனும். மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும், மண்ணுலகில் வாழுகின்ற மாந்தர்கள் அனைவருக்கும் மறக்க ஒண்ணா வாழ்வியலை மனமகிழ்ந்து படைத்து வைத்தான். வாழ்வியல் சிந்தனைகளை வானளாவக் கூறியுள்ளான். வாழ்வியல் சிந்தனைகளை வானளாவக் கூறியுள்ளான். கல்வியின் சிறப்பு பற்றி உயர்ந்தோங்க கூறி வைத்து, கல்வியின் சிறப்பு பற்றி உயர்ந்தோங்க கூறி வைத்து நன்மை தீமைகளை நறுக்கென்று புரிய வைத்தான். கல்வியின் சிறப்பு பற்றி உயர்ந்தோங்க கூறி வைத்து நன்மை தீமைகளை நறுக்கென்று புரிய வைத்தான். கல்லாமை பற்றியும் கவலையோடு கூறியுள்ளான். கல்லாமை பற்றியும் கவலையோடு கூறியுள்ளான். அன்பும் அறநெறியும் பண்பையும் பாசத்தையும், அன்பும் அறநெறியும் பண்பையும் பாசத்தையும் என்றும் கடைபிடித்து எல்லோரும் வாழ்ந்து வந்தால் இல்வாழ்க்கை இனித்திருக்கும், இவ்வுலகம் செழித்திருக்கும். இல்வாழ்க்கை இனித்திருக்கும், இவ்வுலகம் செழித்திருக்கும் என்றேதான் கூறி எத்தனையோ குரல் கொடுத்தான். ஒழுக்கத்தை பற்றியும் உயர்வாக கூறி வைத்து, ஒழுக்கத்தை பற்றியும் உயர்வாக கூறி வைத்து ஒழுக்கம் இல்லாதவரை பழித்தும் கூறி வைத்தான். ஒழுக்கத்தை பற்றியும் உயர்வாக கூறி வைத்து ஒழுக்கம் இல்லாதவரை பழித்தும் கூறி வைத்தான். நேர்வழியில் பொருளீட்டி நேசமுடன் உதவி செய்தால், நேர்வழியில் பொருளீட்டி நேசமுடன் உதவி செய்தால் பாசமுடன் சந்ததிகள் பலகாலம் நிலைக்குமென்றான். பாசமுடன் சந்ததிகள் பலகாலம் நிலைக்குமென்றான். வாழ்க்கையில் வருகின்ற வழக்கமான வாழ்க்கை முறை, வாழ்க்கையில் வருகின்ற வழக்கமான வாழ்க்கை முறை வீழ்ச்சியின்றி வாழ்வதற்கு வகை வகையாய் படைத்து வைத்தான். எடுக்காத பொருளில்லை, எழுதாத தலைப்பில்லை, எடுக்காத பொருளில்லை, எழுதாத தலைப்பில்லை, வையகத்தில் வாழ்வோர்க்கு வகுத்து அவன் தொகுத்ததுதான். ஆண்டி முதல் அரசன் வரை அனைவருக்கும் குறள் படைத்து, ஆண்டி முதல் அரசன் வரை அனைவருக்கும் குறள் படைத்து ஆட்சி செய்யும் அரசுக்கும் அருமையான கருத்துக்களை, ஆட்சி செய்யும் அரசுக்கும் அருமையான கருத்துக்களை ஆழமாக கூறி வைத்து அதற்கேற்ப நடக்கச் சொன்னான்.
ஆண்டி முதல் அரசன் வரை அனைவருக்கும் குறள் படைத்து ஆட்சி செய்யும் அரசுக்கும் அருமையான கருத்துக்களை ஆழமாக கூறி வைத்து அதற்கேற்ப நடக்கச் சொன்னான். அரசும் அதுபோல அவன் குறளை கடைபிடித்தால் நாடும் இனித்திருக்கும், நலம் பலவும் நமைச்சூழும். நாடும் இனித்திருக்கும், நலம் பலவும் நமைச்சூழும். விவசாயம் முதற்கொண்டு விபுலமே ஏற்றம் பெறும். மண்ணுலக வாழ்க்கை விண்ணுலகம் போன்றிருக்கும். மண்ணுலக வாழ்க்கை விண்ணுலகம் போன்றிருக்கும். மனித நேயமும் புனிதமாக மாற்றம் பெறும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.